லக்னத்திலே மாந்தி, 2ல சனி கேது, 3ல சந்திரன், 4ல சுக்கிரன், 5ல சூரியன் புதன், 6ல் குரு, 8ல் ராகு, 12ல செவ்வாய். இந்த ஜாதகம் வந்து 2007ல் பிறந்த ஜாதகம். 3/12/2007ல் பிறந்திருக்கு. பொதுவாக நிறைய ரூல்ஸு நம்ம அதிகம் ஃபாலோ பண்ணுவோம். அப்படி ஃபாலோ பண்ணுறதுல ஃபஸ்ட்டு ரூல்ஸாக சொல்லிவிட்டு உங்களுக்கு புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இந்த பொண்ணுக்கு இப்போ தான் 18 வயசு நடக்குது, பெண் ஜாதகம். இப்போ பெரும்பாலும் நிறைய ஜாதகங்களை லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது 7ஆம் பாவமும் 5ஆம் பாவமும் கனெக்ட் ஆச்சுன்னா லவ் மேரேஜ். 7ஆம் பாவாதிபதியும் 5ஆம் அதிபதியும் சேர்ந்து இருந்தால் லவ் மேரேஜ். இது பண்ணிட்டு ஆன் பண்ணிட்டீங்களா? ஓகே. இப்போ லக்னம் கடக லக்கணம். இந்த லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி. அதுக்கடுத்து லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய். அப்போ கடக லக்கணத்துக்கு 5 7 கூடியவரும் சம்மந்தப்படும் போது காதல் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நடக்கும். காதல் திருமணம் பெற்றோர் சம்மதத்தோடு நடக்கும், 5 7 சம்மந்தப்படும் போது. சரிங்களா? அதுக்கடுத்து லக்கணம் பூச நட்சத்திரத்தில் இருக்குது. சரிங்களா? பூச நட்சத்திரம் காதல் திருமணத்துக்கு உண்டான நட்சத்திரம். நிறைய நட்சத்திரங்கள் நம்ம அடுத்து பார்ப்போம். அசுவினிலேருந்து எந்தெந்த நட்சத்திரம்லாம் காதல் திருமணத்தை தரும்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதை நம்ம பார்க்கலாம் லைனாக. அதுக்கு முன்னாடி இப்போ பூச நட்சத்திரத்தை, அதுக்கடுத்து 3ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி சேர்க்கை எங்கேயாவது இருக்கான்னு பார்க்கணும். 3ஆம் அதிபதிங்கிறது புதன். சரிங்களா? கடக லக்கணத்து 3ஆம் அதிபதி புதன், 11ஆம் அதிபதிங்கிறது சுக்கிரன். அந்த புதனும் சுக்கிரனும் 30 டிகிரிக்குள்ளே தான் இருக்காங்க. 30 டிகிரிக்குள்ளே இருக்காங்க. செவ்வாய் சனியும் பார்க்கும்போது டிகிரி வைஸில் சேர்க்கை இருக்குது. இப்படி இருக்கும்போது இது காதல் திருமணத்துக்கு உண்டான ஜாதக அமைப்பு.
இந்த ஜாதகம் காதல் திருமணத்தை கைகூடும் அப்படின்னு அர்த்தம். இப்படி இருக்க காதல் திருமணத்தில் ஏதாவது முதல் திருமணம் 7ஆம் அதிபதி 6க்கு போகும்போது முதல் திருமணத்தில் பிரச்சனை ஏதாவது வராதா சார் அப்படின்னு சொல்லும்போது இதில் நிறையா நிறைய பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன், இந்த லவ் பண்ணி வீட்டில் தெரிஞ்சு அடித்து பிரச்சனையாகி அந்த பையனையும் அடித்து அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தொந்தரவுகள் ஆகி அதுக்கடுத்து இப்போ தான் சரி இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை பண்ணி இப்போ வெயிட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இது ஒரு ஜாதகம். இப்போ 2007 டேட்டா பொறுத்தும் போட்டேன், 3/12/2007. அப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனையாக இருக்குது. அப்போ இது ஏன் சார் சுமூகமாக முடியலை அப்படிங்கும்போது ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கணும். அப்போ ரெண்டாம் அதிபதி போய் விருச்சிக ராசியில் சம்மந்தப்பட்டுருச்சு. அவர் விரையாதிபதி கூட லக்னத்துக்கு 12ஆம் அதிபதி கூட போய் சேர்ந்துட்டார். அப்போ ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பம். அந்த குடும்பஸ்தானத்தில் சனி கேது போய் உட்காந்துருச்சு. அப்போ ரெண்டுல சனி கேதுகள் சம்மந்தப்படும் போது பெரும்பாலும் காதல் திருமணம் அரேஞ்ச் மேரேஜ் நல்லபடியாக நடக்கிறதில்ல, பெரும்பாலும் நிறைய பாதிப்புகளை கொடுக்குது. அது கடக லக்னமாகி லக்னாதிபதி போய் 3ல போய் அமர்ந்துட்டாரு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லக்னமே போய் பூச நட்சத்திரத்தில் அமர்ந்துருச்சு. அப்போ லக்ன பூச நட்சத்திரமே காதல் திருமணத்தை கொடுக்கும். லக்னாதிபதி சந்திரன் போய் அஸ்தத்தில் நிற்கிறாரு, அஸ்த நட்சத்திரமும் காதல் திருமணம். ஏன்னா ரோகிணி அஸ்தம் திருவோணம் காதல் திருமணத்தை கொடுக்கும். சந்திரனுடைய நட்சத்திரம் பெரும்பாலும் காதல் திருமணத்தை கொடுக்கும். அதே மாதிரி சூரியனுடைய நட்சத்திரம் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் காதல் திருமணத்தை கொடுக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியோட நட்சத்திரம் பூச நட்சத்திரமும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் காதல் திருமணத்தை கொடுக்குங்க. அனுசம் அவ்வளோவா கொடுக்காது. அனுசத்துக்கு லவ் மேரேஜ் உண்டு, ஆனால் அது கொஞ்சம் அது வேற மாதிரி இருக்கும். அப்போ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அப்போ இதில் இந்த காதல் திருமணத்தில் இப்படி இருக்கக்கூடிய அமைப்பில் நிறைய அமைப்புகள் ஒத்து வர்றது. இப்படி இருக்கும்போது ஏன் சார் இளமையிலே திருமணம் உங்களுக்கு அப்படின்னு நம்ம இப்போ 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி 2ஆம் இடத்துல இருக்காங்க. அவங்க ராகு கேது கூட டச்சில் இருக்காங்க. அந்த 7ஆம் அதிபதிக்கு குரு பார்வை இருக்கு. லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதிக்கு குரு 5ஆம் பார்வையை பார்க்குறாரு. இப்போ குரு 5ஆம் பார்வையா பார்க்குறாரு. அப்படி இருக்கிறதுனால இந்த லவ் மேரேஜ் கை கூடுது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இது கை கூடாது, இது ஃபெயிலியர் ஆயிரும். அப்போ காதல் திருமணம் கை கூடணும்னா அவ 7ஆம் பாவாதிபதிக்கோ 5ஆம் பாவாதிபதிக்கோ குரு பார்வை வேணும். அப்போ இந்த இடத்துல 7ஆம் அதிபதியான அங்கே சனியவும் குரு பார்க்குறாரு, 5ஆம் அதிபதியான செவ்வாயவும் குரு பார்க்குறாரு. அப்போ 7 5ம் கனெக்ட் ஆகிறதுனால அவன் ரெண்டு பேர்த்தையும் குரு பார்வை செய்கிறதுனால இந்த பிரச்சனையெல்லாம் ஆனாலும் இந்த லவ் மேரேஜ் வந்து இவங்க தப்பிச்சு வெளியே போயிடுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இந்த குரு பார்வை அவர் 6ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால அதனால ஒரு வம்பு வழக்கை கண்டிப்பாக சந்திக்க வேண்டியது வரும். அப்போ 7ஆம் அதிபதியை போய் 6ஆம் அதிபதி பார்த்தா திருமணத்தில் வில்லங்கம் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது ஒரு ரூலுங்க. சரிங்களா? அப்போ இது காதல் திருமணம் கைகூடுமா அப்படின்னா கண்டிப்பாக கைகூடும். எப்போ சார் கைகூடும்? அப்போ 7ஆம் அதிபதி மேலே இந்த சனி மேலே கோச்சார குரு வரும் காலம். அப்போ இன்னொரு 1.5 வருஷம் இருக்குது. அந்த காலகட்டத்தில் லவ் மேரேஜுக்கான வாய்ப்புகள் 99% இருக்குது. அப்படி இருக்க இந்த 7ஆம் அதிபதி போய் 6க்கு போன ஒரு காரணத்தினாலையும் 2 8ல் ராகு கேது கூட 2ஆம் பாவத்தில் சனியும் சம்மந்தப்படுறதுனால குடும்பஸ்தானத்தை ஒரு முறையாவது கட் பண்ணி விடும். அப்போ இதில் என்ன கட் பண்ணி விடும் அப்படின்னு சொன்னால் லக்னத்திலே மாந்தி இருக்கிறதுனால இது எப்படி கட் பண்ணி விடும்னா திருமணமாகி 1 இயர் வாழ வச்சு திருப்பி அவங்களுக்கு இடையில பிரிவினையை கொடுத்து திருப்பி தான் வாழ வைக்கும். அப்படி இல்லாட்டி பெரிய பாதிப்பு கொடுத்துரும். இப்போ இது கடுமையான இருதார தோஷம் உள்ள ஜாதக அமைப்பு. சரிங்களா? இதை நீங்கள் இப்படி தான் எடுத்துக்கணும். இதுக்கு இன்னும் விளக்கங்கள் நிறையா சொல்லலாம். ரொம்ப சிம்பிளாக பெண்கள் ஜாதகத்தில் சொல்லியிருந்தேன். 7ஆம் அதிபதி கூட பெண்கள் ஆண்கள் எல்லாமே 7ஆம் அதிபதி கூட ராகு கேதுகள் சம்மந்தப்படும் போது பிரிவினை தருதுன்னு சொன்னேன். இந்த ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி சனி, சனி கூட கேது. சரிங்களா? அதே மாதிரி பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாய் கூட கேதுவோ ஆண்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் கூட கேதுவோ இருக்கும்போது கண்டிப்பாக பிரிவினை தருது. அதில் எந்த வித மாற்றம் இல்லை. சரிங்களா? இது காதல் திருமணத்திலேயே 18 வயசுக்கு முன்னாடியே சிறு வயசுலேயே லவ் பண்ணக்கூடிய ஜாதக அமைப்பு. லவ் பண்ணி அதில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்த ஜாதகம். சரிங்களா? ஓகே, இந்த ஜாதகத்துக்கு அப்போ எப்போ சார் மேரேஜ் இது சுமூகம் முடியுமா அப்படின்னா இந்த ஜாதகம் 2ஆம் பாவத்தில் பாவகிரகங்கள் வந்துட்டாலே சுமூகமாக திருமணம் இந்த ஜாதகம் முடியாது. இது பிரச்சனையில தான் முடியும். சரிங்களா? பெற்றோர் சமூகத்தோட முடியாது. ஆனால் இந்த குரு பார்வை இருக்கிறதுனால ஒரு சில வழிபாடுகள் செய்யும் போது இது கண்டிப்பாக சரியாகும். திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு முருகன் வழிபாடும், திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு முருகன் வழிபாடும், பூர நட்சத்திரம் அன்னைக்கு கணபதி வழிபாடும், பூர நட்சத்திரம் அன்னைக்கு கணபதி வழிபாடும், அதே பூர நட்சத்திரம் குலதெய்வ வழிபாடும் தொடர்ந்து இவங்க கடைப்பிடிச்சாங்கனாக்கா இந்த பிரச்சனை இல்லாமல் கொஞ்சம் சுமூகமாக திருமணம் கைகூடி வரும். சரிங்களா? ஒன்று. அதுக்கடுத்து இல்லை சார் இதை வந்து இவங்க பெற்றோர் பேச்சை வந்து அந்த பொண்ணை கேட்கணும், அந்த மாதிரி இதுக்கு வழி இருக்கா அப்படின்னா வழி இருக்குது. எப்படி வழி இருக்குன்னா பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகங்களில் இந்த மேரேஜ் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது, காதல் இந்த லவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற உள்ள ஜாதகங்களுக்கு பரிகாரங்கள் இருக்குது. காதல் திருமணம் தான் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற ஜாதகத்துக்கு பரிகாரம் பண்ணாலும் அது வேஸ்ட் ஆகிடும். அதனால் அந்த மாதிரி உள்ள ஜாதகங்களுக்கு பரிகாரத்துக்காக காசு செலவு பண்ணுறது வேண்டாம். சரி, இதுக்கு அடுத்து ஒரு சில ரூல்ஸ் சொல்கிறேன், அதை நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள்.
தனுஷ் லக்னம்.
அடுத்த ஜாதகம்.
அடுத்த ஜாதகம்.